50இல் அடியெடுத்து வைத்த தளபதி விஜய் வெளிநாட்டிலும் கொண்டாடி மகிழ்ந்த தமிழர்கள். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அருகே உள்ள வடங்கானேந்தல் கிராமத்தை சேர்ந்தவர் ஹரிஷ் பாபு. இவர் தமிழக வெற்றிக் கழக உறுப்பினராக இருந்து வரும் நிலையில் தற்போது வெளிநாட்டில் பணிபுரிந்து வருவதால் நேற்று தளபதியின் 50வது பிறந்த நாளை அதி விமரிசையாக அங்குள்ள பணியாளர்கள் மற்றும் பொதுமக்களுடன் இணைந்து கேக் வெட்டி ஒருவருக்கொருவர் இனிப்புகளை பரிமாறிக்கொண்டும் கொண்டாடி மகிழ்ந்தனர். இதில் ஏராளமான தமிழக வெற்றிக் கழக உறுப்பினர் மற்றும் விஜய் ரசிகர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
ஆக்சுவலாக இல்லை, நைட்டில் கிளியராக வந்து இருக்கும்போது தான் நம்ம டெஃபினட்டாக கிடைக்கும். சில விஷயங்களை உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுறேன், என்ன நடந்தது. இப்போ நம்ம திங்கக்கிழமை நாளைக்கு வந்தால் 700வது நாள் நான் நம்ம பண்ணுற மாலை நேர போராட்டம் நம்ம பண்ணிக்கிறது இல்லைங்க. நீங்கள் அளவுக்கு இங்கே ஓடிக்குது. ஏதாவது தம்பிங்களாம் எப்படி யாராவது ஒருத்தர் டீ நகர் போவாங்க, அங்கே நம்ம பண்ண முடியல. பரந்தூர் பசுமை விமான நிலைய திட்டத்தை எதிர்த்து தொடர்ந்து நாம் ஏகனாபுரத்தை மையப்படுத்தி.